பக்தி மேலாவின் தோழர் தொழில்கள் அனைவருக்கும் வணக்கம் நம்ம ஷீரடி சாய்பாபா கதையை தொடர்ந்து பார்த்துட்டு வரோம் அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம என்னென்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷீரடிக்கு சாய்பாபாவின் முதல் விஜயம் ஞானிகளின் வருகை ஷீரடி ஒரு புண்ணிய தீர்த்தம் சாய்பாபாவின் தோற்றம் கௌலி புவாவின் கருத்து விட்டலின் பிரசன்னம் சசிசாகரின் கதை பிராகையில் தாஸ்கனுவின் குளியல் சாய்பாபாவின் அயோனி ஜென்மமும் அவரின் முதல் சீரடி விஜயமும் மூன்று சத்சரிதங்கள் இப்போ ஞானிகளின் வருகை அப்படின்னு கேட்டீங்கன்னா கீதையில் கண்ணபிரான் கூறுகிறார் தர்மம் அழிந்து அதர்மம் தலையெடுக்கும் போதெல்லாம் என்னை நானே அவதரித்துக் கொள்கிறேன் நல்லோரை காத்து தீயோரை அழிக்க யுகந்தோறும் அவதரிக்கிறேன் அப்படின்னு இதுவே பகவானின் அவதார நோக்கம் பகவானின் சார்பாக ரிஷிகளும் ஞானிகளும் இப்பூ உலகில் தக்க தருணத்தில் தோன்றி அவதார நோக்கம் நிறைவேறும் முகமாக தமக்கே உரித்தான முறையில் உதவி செய்கிறார்கள் உதாரணமாக இருமுறை பிறப்பவர் அதாவது பிராமணர்கள் சஸ்திரியர்கள் வைசியர்கள் தங்கள் கடமைகளை புறக்கணிக்கும் போதும் மேற்குலத்தவரின் உரிமைகளை தவறான முறையில் பறிக்க சூத்திரர்கள் முயலும் போதும் ஆன்ம ஞானம் போதகர்கள் மதிக்கப்படாமல் அவதரி அவமதிக்கப்படும் போதும் தன்னை தான் ஒவ்வொருவனும் அதாவது படைத்தவன் என்று எண்ணும் போதும் தடுக்கப்பட்ட அகராதிகளையும் போதித்தரும் குடிப்பொருட்களையும் ஜனங்கள் உட்கொள்ளும் போதும் மதம் என்னும் போர்வையில் மக்கள் தகாத காரியங்களை செய்யும் போதும் பல்வேறும் இணைந்து மக்கள் தங்களுக்குள் சண்டையிட்டுக் கொள்ளும் போதும் மறையவர் சத்யவானந்தன் மற்றும் தங்கள் மத பழக்க வழக்கங்களை செய்ய தவறும் போதும் யோகியில் தியானத்தை புறக்கணிக்கும் போதும் மனைவி மற்றும் மக்கள் செல்வமே தங்கள் கருத்துக்குரிய ஒன்றே ஒன்று என்று மக்கள் கருத தலைப்பட்டு முக்தி என்னும் உண்மை நெறி நின்று வழி தவறி போகும்போதும் ஞானிகள் தோன்றவை செய்கிறார்கள் தங்கள் மொழி செயல் வழிகளால் காரியங்களை நெறிப்படுத்துகிறார்கள் அவர்கள் கலங்கரை விளக்கங்களை ஒப்ப சேவை செய்து நமக்கு நெறிமுறையை காண்பிக்கிறார்கள் இவ்வாறாக பல ஞானிகள் அதாவது நிவிருத்தி ஞானதேவ் முக்தாபாய் நாம்தேவ் கோரா கோனாயி ஏக்நாத் துவாகாரம் நரஹரி நர்சிபாயி சஜன்காய் சாயி சவாதா ராம்தாஸ் மற்றும் காரிய காலங்களில் மக்களுக்கு மெய்நெறியை காண்பிக்க தோன்றவே செய்தனர் இந்த வகையில் இறுதியாக ஷீரடி சாய்பாபாவும் விஜயம் செய்தார் ஷீரடி ஒரு புண்ணிய தீர்த்தம் அகமத் நகர் ஜில்லாவில் உள்ள கோதாவரி ஆற்றங்கரை மிகவும் அதிர்ஷ்டம் படைத்ததாகும் ஏனெனில் அது அநேக ஞானிகளை ஈன்றும் பொறந்தும் அடைக்கலம் கொடுத்தும் இருக்கிறது அவர்களுள் முக்கியமானவர் ஞானேஸ்வர் ஷீரடியும் அகமத் நகர் ஜில்லாவில் உள்ள கோபர்காவான் தாலுகாவில்தான் இருக்கிறது கோபர்காவானில் உள்ள கோதாவரி ஆற்றங்கரையை கடந்தவுடன் நீங்கள் ஷீரடிக்குள் வழியே அடைகிறீர்கள் ஒன்பது மைல்கள் சென்றதும் நீங்காவான் அடைகிறீர்கள் அவ்விடத்தில் நின்று ஷீரடி தெரிகிறது கிருஷ்ணா ஆற்றங்கரையில் உள்ள கனகாபூர் நரசிம்மவாடி அவு போன்ற மற்ற புனித சேஸ்திரங்களை போன்று ஷீரடியும் அறிமுகமானதும் புகழ்பெற்றதும் ஆகும் தாமாஜி செழித்து விளங்கியதும் ஆசீர்வதித்துமான பண்டனிபுரத்துக்கு அருகில் உள்ள மங்கள்ஓடவை போன்றும் சமர்த்த ராமதாஸ் சஜன்கட்டில் விளங்கியதைப் போன்றும் நரசிம்மக சரஸ்வதி அரோபச்சாவடியில் விளங்கியதைப் போன்றும் சாய்நாத் ஷீரடியில் செழித்து விளங்கி அக்தை வாழ்த்தினார் சாய்பாபாவின் குணரூபம் சாய்பாபாவினால் கீரடி முக்கியத்துவம் பெற்றது சாய்பாபா எத்தகைய பண்புள்ளவர் என்பதை காண்போம் கடப்பதற்கு மிகவும் கடினமான இகவாழ்வை அவர் வென்றார் சாந்தி அல்லது மன அமைதியே அவரின் அணிகலன் விவேகத்தின் பெட்டகம் அவர் வைணவ அடியார்களின் தாயகம் ஆவார் அவர் கர்ணனை ஒப்ப வள்ளல்களுள் எல்லாம் தலைசிறந்த வள்ளலாக விளங்கினார் சாரசம் அனைத்து நின்றும் பெற்றும் சாரசமமாகவும் இருந்தார் அவருக்கு அழியும் பொருட்கள் மீது ஆசை இல்லை அவருடைய ஒரே ஈடுபாடான ஆன்ம உணர்விலியே எப்போதும் கவரப்பட்டார் இவ்வுலகப் பொருட்களிலோ அல்லது இவ்வுலகத்தை கடந்தவற்றிலோ அவர் மகிழ்ச்சி அடையவில்லை அவரது அந்தரங்கம் அதாவது உள்ள ஒரு கண்ணாடி போன்று தூய்மையானது அவரின் மொழிகள் எப்போதும் அமுதத்தை பெய்தன பணக்காரர் ஏழை யாவரும் அவருக்கு ஒன்றே புகழ்ச்சி இகழ்ச்சி இவற்றை அவர் அறிந்திருக்கவில்லை அல்லது மதிக்கவில்லை அவரே எல்லா உயிர்க்கும் இறைவன் ஆவார் அவர் சரளமாக பேசி அனைவருடனும் பழகினார் நடிப்பையே தொழிலாக கொண்ட குமரிகளின் நடிப்பையும் நாட்டியத்தையும் கண்டார் கஜல் அதாவது தெம்மாங்கு பாடல்களை கேட்டார் ஆயினும் இம்மி அளவும் சமாதி நிலையிலிருந்து அவர் விலகவில்லை அல்லாவின் நாமம் எப்போதும் அவர் நாவில் இருந்தது இவ்வுலகம் விழித்திருக்கும் போது அவர் தூங்கினார் இவ்வுலகம் தூங்கும் போது அவர் சுறுசுறுப்பாய் இருந்தார் ஆழ்ந்த கடலை ஒப்ப அவர் மனம் அமைதியாய் இருந்தது அவரது இருப்பிடம் தீர்மானிக்க இயலாததாய் இருந்தது மற்றும் அவர் செய்கைகள் நிச்சயமாக புரிந்து கொள்ள இயலாததாய் இருந்தது அவர் ஓரிடத்தில் வாழ்ந்தார் எனினும் இவ்வுலகின் நடவடிக்கைகள் அவர் அறிவார் அவரின் தர்பார் கவர்ச்சிகரமானது தினந்தோறும் நூற்று கணக்கான கதைகளை திருவாய் மலர்ந்தார் ஆனாலும் மௌன விரதத்திலிருந்து இம்மி அளவும் பிறழவில்லை மசூதியில் உள்ள சுவரின் மீது எப்போதும் சாய்ந்து கொண்டிருந்தார் அல்லது காலை மதியம் மாலை இவ்வேளையில் லொண்டி அதாவது பூந்தோட்டம் சாவடி அதாவது சயன அறை ஆகியவற்றை நோக்கி நடந்து கொண்டிருந்தார் ஆன்ம உணர்வில் கருத்துள்ளராகவே இருந்தார் சித்தராயனும் சாதகரை போன்று நடித்தார் அவர் எளிமையாகவும் தாழ்மையாகவும் அகங்காரம் மற்றும் இருந்து எல்லோரையும் மகிழ்வித்தார் இவரே நமது சாய்பாபா ஷீரடி மண் சாய்பாபாவின் திருவடிகளால் மதி மிதிக்கப்பட்டதால் அசாதாரண முக்கியத்துவம் பெற்றது ஆனந்தியை ஞானேஸ்வரும் பயடனை ஏகநாத்தும் உயர்த்தியதை ஷீரடியை சாய் உயர்த்தினார் ஷீரடியின் புள்ளின் அருகும் பொல்லும் கற்களும் ஆசீர்வதிக்கப்பட்டவைகள் ஏனெனில் அவைகள் எளிதாக சாயின் திருவடிகளை முத்தமிட முடியும் திருவடி துளிகளை நமது தலையில் ஏற்றுக்கொள்ள முடியும் நமது அடியவர்களுக்கு ஷீரடி மற்றொரு ஒரு ஜகநாதம் துவாரகை காசி ராமேஸ்வரம் பத்ரி கேதாரம் நாசிக் திரேகம்பரேஸ்வரர் உஜ்ஜயினி மகா அல்லது மகாபடேஸ்வரர் கோகர்ணம் போன்ற ஆகியது அதாவது இவ்வளோ மாதிரி சீரடையும் விளங்கியது ஷீரடியில் உள்ள சாய்பாபாவுடன் தொடர்பு கொள்வதே நமது வேதமும் தந்திரமும் இவ்வுலக உணர்வை தனித்து தன்னுணர்வை எளிதில் வழங்குகிறது சாய்பாபாவின் தரிசனமே நமது யோகா சாதனம் அவருடன் பேசுவது நமது பாவங்களை கழித்துற செய்யும் அவரின் திருவடிகளுக்கு நறுமண எண்ணெய் தேய்ப்பதே நமது திருவேணி பிராகையில் நீராடல் அவரின் திருவடி தீர்த்தத்தை அருந்துவதனால் நமது ஆசைகள் அற்றுவிடும் அவரின் ஆணையை வேதம் அவர் உதியையும் அதாவது திருநீற்று சாம்பல் பிரசாதத்தையும் உன்னாலே எல்லாவற்றையும் தூய்மையாக்கும் நமக்கு ஆறுதல் அளித்த அவரே நமது கிருஷ்ணர் ராமர் அவரது அவரே நமது பரபிரம்மம் அவர் தாமே மாறுபட்ட இரு வினைகளுக்கும் அப்பாற்பட்டவராய் தாழ்த்தப்படாமலும் உயர்த்தப்படாமலும் இருந்தார் எப்போதும் ஆன்மாவில் சத்து சித்து ஆனந்தமாக கவரப்பட்டார் அவரின் இருப்பிடம் ஷீரடி ஆனாலும் அவரின் செயல் இலக்குகள் பரந்து பஞ்சாப் கல்கத்தா வட இந்தியா குஜராத் தக்காணம் கன்னடம் ஆகியவரை விரிந்திருந்தது இவ்வாறாக திக்கெட்டும் நெடுந்தூரம் சாயின் புகழ் பரவி எல்லா பகுதிகளிலும் அடியவர் திருக்கூட்டம் அவரின் தரிசனத்தையும் ஆசீர்வாதத்தையும் பெறுவதற்காக வந்தது அவருடைய தரிசனம் ஒன்றினாலே மக்கள் மனம் சுத்தமாக இருப்பினும் இல்லாவிட்டாலும் கனத்தில் அமைதியடையும் பண்டறிபுரம் விட்டல் ரகுமாயை சேவித்த அதே ஈடு இடையற்ற மகிழ்ச்சியை அவர்கள் பெற்றார்கள் என்றால் அது மிகையாகாது இது போன்ற ஒரு அடியோர் சொல்வதை கேளுங்கள் கௌலிபுவாவின் பிரகடனம் ஏறக்குறைய தொன்னூற்றி ஐந்து வயதுடைய கௌலிபுவா என்னும் ஒரு பக்தர் பண்டறிபுகத்துக்கு வருடந்தோறும் சென்று வருபவர் அவர் பண்டரிபுரத்தில் எட்டு மாதங்கள் தங்கினார் கங்கை கரையில் ஆடி மாதத்திலிருந்து கங்கை கரையில் ஆடி மாதத்திலிருந்து கார்த்திகை வரை நான்கு மாதங்கள் தங்கினார் மூட்டைகளை சுமப்பதற்காக ஒரு கழுதையும் தன்னுடன் ஒரு சீடனையும் துணைவனாக வைத்திருந்தார் ஒவ்வொரு ஆண்டும் தனது பண்டரிபுர விஜயத்தை செய்துவிட்டு சீரடிக்குத்தான் மிகவும் அன்பு செலுத்தியதை சாய்பாபாவை பார்க்க வருவார் அவர் பாபாவை உச்சி நோக்கி இவ்வாறாக கூறுவது வழக்கம் இவரே ஏழைகள் தீனர்களிடத்தும் கருணை காட்டும் கடவுளான பண்டரிபுதநாத விட்டலின் அவதாரம் ஆவார் கவலி புவா விட்டலின் முதிய அடியவர் பண்டரிக்கு அநேக முறை விஜயம் செய்தார் சாய்பாபா பண்டரிநாதரை என்பதை பிரகடனம் செய்தார் விட்டல் தாமே தோன்றினார் இறைவனது நாமத்தை இணைத்து கொண்டிருந்தாலும் பாடுவதிலும் சாய்பாபா மிகவும் விருப்பமுள்ளவர் அவர் எப்போதும் அல்லா மாலிக் இறைவனே எஜமானன் என்றார் நமது முன்னிலையில் மற்றவர்களை கடவுளது நாமத்தை இரவும் பகலும் தொடர்ந்து ஏழு நாட்கள் பாடும்படி செய்தார் இதற்கு நாம சப்தாகம் என்று பெயர் ஒருமுறை அவர் தாஸ்கனு மகாராஜரை நாம சப்தாகம் செய்யும்படி சொன்னார் ஏழாவது நாளின் முடிவில் விட்டல் பிரசனம் ஆவதற்கு உறுதியளித்ததால் தான் அதை செய்வதாக அவர் கூறினார் அதற்கு பாபா நமது நெஞ்சின் மேல் கை வைத்து நிச்சயம் விட்டல் பிரசனம் ஆவார் என்று உறுதியளித்து ஆனால் அந்த பக்தன் ஊக்கமுடையவனாகவும் பக்தி உடையவனாகவும் இருக்க வேண்டும் என்று கூறினார் டாகூர்நாத்தின் டங்கபுரி அதாவது விட்டலின் பண்டரி ரச்சேஷன் துவாரகை எல்லாம் இங்கே இருக்கிறது துவாரகையை பார்க்க எவரும் வெகு தூரம் செல்ல வேண்டியதில்லை இவ்வாறாக அன்பாலும் பக்தியாலும் பக்தம் பொங்கிக் கொண்டிருக்கும்போதுதான் விட்டல் தாமே இங்கு பிரசன்னமாவார் சப்தகம் பூர்த்தியானதும் விட்டல் கீழ்கண்ட விதமாக ரசனமாகவே செய்தார் வழக்கம் போல குடித்து குளித்து முடித்த பின் காகா சாஹிப் தீட்சித் தியானத்தில் அமர்ந்திருந்தார் அவர் ஒரு காட்சியில் விட்டலை கண்டார் மத்தியானம் பாபாவின் தரிசனத்துக்காக சென்றபோது பாபா ஜெயமர அவரை நோக்கி விட்டல் பாட்டில் வந்தாரா நீர் அவரை கண்டீரா அவர் விளையாட்டு பிள்ளை போன்றவர் அவரை உறுதியாக பற்றிக்கொள்ளும் இல்லாவிடில் நீ சிறிதே கவனக்குறைவாக இருப்பின் தப்பித்து விடுவார் என கூறினார் இது காலையில் நிகழ்ந்தது மத்தியானம் மற்றொரு விற்றல் தரிசனம் வெளியிலிருந்து ஒரு ஹாக்கர் அதாவது பொருட்களை கையில் எடுத்து சென்று வீரில் விற்பவன் இருபத்தைந்து அல்லது முப்பது விடோபா படங்களை விற்று கொண்டு வந்தான் அப்படம் காஹா சாஹிப்பின் காட்சியில் தோன்றிய உருவத்துடன் ஒத்திருந்தது இதை கண்டும் பாபாவின் மொழிகளை நினைவு கூர்ந்தும் சாஹா சாஹேப் தீஷித் ஆச்சரியப்பட்டு மகிழ்ச்சியுற்றார் ஒரு படத்தை வாங்கி தனது பூஜரையரில் வழிபாட்டுக்காக வைத்தார் பகவந்தராவ் ராவ் சர்சாகரின் கதை அதாவது சஷிர் சாகரின் கதை பகவந்த ராவ் சாகரின் கதை பாபா விட்டல் வழிபாட்டில் எவ்வளவு ஆர்வமுள்ளராக இருந்தார் என்பதை எடுத்து காட்டுகிறது பகவந்தராவின் தந்தையை விட்டோபாலிவின் பக்தர் பண்டரிபுரத்துக்கு வருடாந்திரம் பயணம் செய்யும் பழக்கமுடையவர் நமது வீட்டிலும் விட்டோபாவின் உருவம் வைத்து அவர் வழிபட்டார் அவர் இறந்த பின் அவரது மகன் வருடாந்திர பயணம் வழிபாடு சாத்தம் முதலியவை அனைத்தையும் நிறுத்திவிட்டார் ராவ் ஷீரடிக்கு வந்தபோது பாபா அவரது தந்தையை நினைவு கூர்ந்து கூறியதாவது அவரது தந்தை எனது சிநேகிதன் எனவே நான் அவரை இங்கு எடுத்தேன் அவர் நைவேதியம் படைக்காது விட்டலையும் எண்ணையும் பட்டினி போட்டார் எனவே அவரை நான் இங்கு கொணர்ந்தேன் அவருடன் வாதாடி வழிபாடு செய்ய வைப்பேன் தாஸ்கனுவின் பிராகை குளியல் கங்கையும் யமுனையும் சந்திக்கும் இடத்திலுள்ள பிராகை என்னும் புண்ணிய நதியில் ஸ்நானம் செய்வது மிகவும் பாக்கியமானது என்று இந்துக்கள் நினைக்கிறார்கள் ஆயிரக்கணக்கான யாத்திரிகள் குறிப்பிட்ட காலங்களில் ஸ்தானத்திற்காக அவ்விடம் செல்கிறார்கள் ஒரு முறை தாஸ் கணு தான் ஸ்நானம் செய்வதற்காக பிரியாகை போக வேண்டும் என்று நினைத்தார் பாபாவிடம் அஞ்சனமை செய்வதற்கு அனுமதி வேண்டி வந்தார் பாபா அவருக்கு சொல்லிய பதில் அவ்வளவு தூரம் போக வேண்டிய அவசியமில்லை நமது பிரியாகை இங்கேயே இருக்கிறது என்னை நம்பு என்றார் அப்போது ஆச்சரியத்தில் ஆச்சரியம் தாஷ்கனு தனது தலையை பாபாவின் அடிகளில் வைத்து கங்கையும் யமுனையும் ஆறுகளின் புனித புனிதனில் பாபாவின் இரண்டு கார்கட்டை விரல்களிலிருந்து நீராக வெளிப்பட்டது இவ்வாச்சரியத்தை கண்ணுற தாஸ்கனு அன்பு ஆழ்ந்த மரியாதை உணர்ச்சியால் பெரிதும் கவரப்பட்டார் அவர் கண்கள் நீரால் நிறைந்தன அந்தரங்கத்தில் அவர் உணர்ச்சியால் உந்தப்பட்டார் அவளுடைய பேச்சு பாபாவின் புகழையும் அவரின் லீலைகளையும் குறிப்பிடும் கவிதையாக பொங்கி வெளிப்பட்டது பாபாவின் அயோனி ஜென்மமும் அவரின் முதல் ஷீரடி விஜயமும் சாய் பாபாவின் பெற்றோர் பிறந்த இடம் இவற்றைப் பற்றி ஒருவருக்கும் தெரியாது பல விசாரணைகள் செய்யப்பட்டன பாபாவிடமும் மற்றவர்களிடமும் பல கேள்விகள் கேட்கப்பட்டன ஆனால் திருப்தியான பதிலோ செய்திகளோ இதுவரை கிடைக்கவில்லை வழக்கத்தில் இவைகளை பற்றி நமக்கு ஒன்றும் தெரியாது சாதாரண மனிதர்களை நாமதேவர் கபீர் முதலியோர் பிறக்கவில்லை அவர்கள் சிசுக்களாக முத்துக்களின் தாயினிடத்தில் அதாவது ஆற்றில் காணப்பட்டார்கள் நாமதேவ் கோனாவியாவில் பிம்ராதி ஆற்றிலும் கபீர் தாமல் என்பவரால் பகிரிதி ஆற்றிலும் கண்டெடுக்கப்பட்டார்கள் சாய்பாபாவின் விஷயமும் அதையொத்ததாகும் பக்தர்களுக்காக ஒரு வேப்ப மரத்தடியில் பதினாறு வயது இளைஞனாக முதலில் தோன்றினார் அப்போதே பிரம்ம ஞானத்தில் நிலம்பியவராக காணப்பட்டார் கனவிலும் இவ்வுலக பொருட்களின் ஆசை அவருக்கு இல்லை மாயை அவர் உதைத்து தள்ளினார் அவர் தம் காலடியில் பணி செய்தது ஷீரடியை சேர்ந்தவரும் நாசா சுப்தாரின் தாயாருமாகிய ஒரு பாட்டி அவரை கீழ்கண்ட விதமாக வர்ணித்தார் அழகும் சுறுசுறுப்பும் மிகுந்த சுந்தரமும் உடைய இவ்விளைஞ்சன் முதலில் வேப்ப மரத்தின் அடியில் ஆசனத்தில் அமர்ந்திருந்தவாறு காணப்பட்டான் அக்கிராமத்து மக்கள் இத்தகைய இளம் வயது உடையவனே வெப்பந்தையோ குளிரையோ பொருட்படுத்தாது அத்தகைய கடின பயிற்சி பழகுவதை பண்ணுற்று ஆச்சரித்தார் தாக்கப்பட்டனர் பகலில் ஒருவனுடன் பழகுவதில்லை இரவில் ஒருவருக்கும் அஞ்சுவதில்லை இவ்விளைஞ்சன் எங்கிருந்து வந்தான் என்று மக்கள் ஆச்சரியப்பட்டு கேட்டுக்கொண்டனர் ஒரு சாதாரண கவனிப்பே அவன் மீது எல்லோருக்கும் அன்பு கொள்ளும் அளவிற்கு அவனுடைய உருவ உருவங்கள் எல்லாம் அத்தகைய சுந்தரம் பொருந்தியதாக இருந்தது அவன் ஒருவர் வீட்டிற்கும் செல்வதில்லை எப்போதும் வேப்ப மரத்தடியிலேயே உட்கார்ந்திருந்தான் வெளித்தோற்றத்திற்கும் இளைஞனாக காணப்பட்டான் ஆயினும் அவன் செய்கைகள் உண்மையிலே அவன் ஒரு பரமாத்மா என்பதை வெளியிட்டன அவன் வேண்டுதல் வேண்டாமையின் பருப்பொருட்களாகவும் அனைவருக்கும் ஒரு மர்மமாகவும் இருந்தன ஒரு நாள் கண்டோபா கடவுள் ஒரு அடியவனிடம் சாமி பிடித்தது ஜனங்கள் அவரை தெய்வமே இவ்விளைஞனின் தந்தை யார் அவன் எப்போது வந்தான் என்பதை நீ தயவு செய்து விசாரியும் என கேட்டு துவங்கினர் கண்டோபா அவர்களை ஒரு மண்வெட்டி கொணர சொல்லி ஒரு குறிப்பிட்ட இடத்தை தோண்ட சொன்னார் அஞ்சனமே தோண்டப்பட்ட போது செங்கற்கள் காணப்பட்டன அதற்கடையில் சம தலகல்கள் ஒன்று இருந்தன இந்த கல் அப்புறத்த அப்புறப்படுத்தப்பட்டதும் ஒரு நிலை கதவு தெரிந்தது அதில் நான்கு சமய ஐந்து முக விளக்குகள் எரிந்து கொண்டிருந்தன அது ஒரு நிலவரைக்கு அழைத்து சென்றது அதில் ஜபமாலைகள் அவற்றை வைத்து ஜபம் செய்யும் பசுமுக உருவ பைகள் மரப்பழங்குகள் முதலியவை காணப்பட்டன கண்டோபா கடவுள் கூறியதாவது இவ்விளைஞ்சன் இங்கு பன்னெண்டு ஆண்டுகளாக பயிற்சி செய்தான் பிறகு ஜனங்கள் அவ்விலஞ்சனிடம் இதை பற்றி கேட்க துவங்கினர் அவன் அவர்களை திசை திருப்பி அது தன்னுடைய குருவின் இடம் அதாவது குருஸ்தானம் என்றும் அவருடைய புனிதமான வாதன் என்றும் அதை நன்றாக பாதுகா ஜனங்கள் அப்போது கதவை முன்பிருந்தபடியே மூடிவிட்டனர் அரச மரமும் அத்தி மரமும் புனிதமாய் இருந்தது போல பாபா வேப்பமரத்தையும் அதே அளவில் புனிதமாக கருதி அதையே பெரிதும் விரும்பினார் மகர் சாபிதையும் மற்ற அடிவர்களும் இவ்விடத்தை பாபாவின் குருநாதர் சமாதி அடைந்த இடமாக கருதி சாஷ்டாங்க சரணம் செய்தனர் மூன்று வாதாக்கள் வேப்பமரம் இருக்கும் இடமும் அதை சுற்றி உள்ள இடமும் ஹரி ஹரிவிநாயக் சாதை அவர்களால் வாங்கப்பட்டு சாதையின் வாதா என்ற பெயரில் ஒரு பெரிய கட்டிடம் எழுப்பப்பட்டது அங்கு திரண்ட புனித யாத்திரைகளுக்கு அது ஒன்றே தங்கும் இடமாய் இருந்தது ஒரு பார் அதாவது மேடை வேப்ப மரத்தை சுற்றி கட்டப்பட்டது தங்கும் இடமும் படிக்கட்டுகளுடன் அமைக்கப்பட்டது படிக்கட்டுகளின் அடியில் ஒரு இருப்பிடம் இருக்கிறது பக்தர்கள் அம்மேடையில் வடக்கு நோக்கி அமர்கிறார்கள் வெள்ளிக்கிழமைகளில் மாலை நேரங்களில் அங்கு வாசனை பொருட்களை எரிப்பவர்கள் கடவுள் கிருபையால் மகிழ்ச்சியுடன் இருப்பர் இந்த வாதா பழமையானது உதிர்ந்து கொட்டும் நன்மை உடையதாகவும் பழுது பார்க்க வேண்டியதாகவும் இருந்தது அதற்கு தேவையாய் இருந்த பழுது பார்க்க வேண்டியவை சேர்க்க வேண்டியவை மாறுபாடுகள் எல்லாம் சமஸ்தானத்தால் செய்யப்பட்டன சில ஆண்டுகளுக்கு பின் தீஷித் என்ற பம்பாய் வைக்கில் இங்கிலாந்து சென்றிருந்தார் ஒரு விபத்தில் காலை முறித்துக் கொண்டார் இக்காயம் எந்த விதத்திலும் குணப்படும் வழியை காணவில்லை நானா சாஹிப் சாத் தோக்கர் சாய்பாபாவிடம் முயற்சிக்கும்படி அறிவுறுத்தினர் எனவே அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதில் சாய்பாபாவை கண்டு தனது கால் ஊனத்தை விட தனது மனத்தை குணமாக்கும்படி வேண்டிக் கொண்டார் சாய்பாபாவின் மகிழ்ச்சியுற்று சீரடியிலேயே தங்கிவிட முடிவு செய்தார் எனவே தனக்காகவும் அடியவர்களுக்காகவும் ஒரு வாதாவை எழுப்பினார் பத்து ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் அக்கட்டிடத்திற்கு அஸ்திவாரம் இடப்பட்டது இந்த நாளில் மற்ற இரு முக்கிய சம்பவங்களும் நிகழ்ந்தன தாதா சாஹிப் தனது வீடு திரும்புவதற்கு அனுமதி அளிக்கப்பட்டார் சாவடியில் இரவு ஆரத்தி தொடங்கியது இந்த வாதா கட்டி முடிக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னில் நவமி தினத்தில் உரிய மரியாதைகளுடன் சம்பிரதாயங்களுடன் பிரவேசம் செய்யப்பட்டது இப்போ மூணாவது வாதா நாக்பூரை சேர்ந்த புகழ்பெற்ற லட்சாதிபதியான ஊட்டி அவர்களால் மற்றொரு வாதா அல்லது அரண்மனை மாளிகையும் எழுப்பப்பட்டது ஏராளமாக பணம் இக்கட்டிடத்திற்கு செலவிடப்பட்டது ஏனெனில் சாய்பாபாவின் உடல் இவ்விடத்தில் தான் அடக்கம் செய்யப்பட்டு இருக்கிறது இது தற்போது சமாதி கோவிலில் அதாவது சமாதி மந்திர் என வழங்கப்படுகிறது இவ்விடத்தில் பாபா தண்ணீர் விட்டு கவனித்து வந்த ஒரு பூந்தோட்டம் இருந்தது முன்னர் ஒன்றுமே இல்லாத இடத்தில் மூன்று வாதாக்கள் எழும்பின இவை எல்லாவற்றிலும் ஆரம்ப காலத்தில் அனைவருக்கும் சாதாவின் வாதாவே நிரம்ப பயன்பட்டது வாமன் தாத்தியாவின் உதவியுடன் சாய்பாபா கவனித்த தோட்டத்தின் கதை சாய்பாபா ஷீரடில் தற்காலிகமாக இல்லாதிருந்தும் சாநாத் பாட்டலின் கல்யாண ஊர்வலத்துடன் மீண்டும் வருகை தாஸ் மீண்டும் வருகை ஜானகி தாஸ் கங்காரிக் இவர்களின் பழக்கம் முகமதின் தம்போலியாவின் பாபாவின் மல்யுத்த போட்டி மசூதியில் இருப்பிடம் தேங்க்லே மற்ற அடையவர்களின் அன்பு மற்ற பிற விஷயங்கள் அடுத்த அத்தியாயத்தில் நம்ம பார்க்கலாம் ஸ்ரீ சாயி பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும் இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள் நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்கும் என் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அடுத்த அத்தியாயத்தில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன் அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு தோழி தொடர்ந்து பயணிப்போம் இறையர்களோடு நன்றி வணக்கம்